பிரித்தானியாவில் லண்டனில் செயல்படும் ஆபாச இணையதள நிறுவனம் ஒன்றுக்கு இலங்கையிலிருந்து பெருந்தொகை காணொளிகளை வழங்கிய இளம் தம்பதி போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். பிரித்தானியாவில் சந்தா கட்டணத்தின் அடிப்படையில் இயங்கும் வயது வந்தோருக்கான இணையதளம் ஒன்றில் தங்களுடைய நிர்வாண காணொளிகளை பதிவேற்றம் செய்தமைக்காக குறித்த நபர்கள் நுகேகொடை பிரிவு குழந்தைகள் மற்றும் பெண்கள் பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கணவர் தனியார் பல்கலைக்கழகத்தில் கணினி பொறியியல் பட்டம் பெற்றவர் என்றும் மனைவி தனியார் நிறுவனத்தில் உளவியலில் டிப்ளோமா பட்டம் பெற்றவர் என்றும் போலீஸ் விசாரணைகள் மூலம் தெரியவந்துள்ளது. தகவலின் அடிப்படையில் கொழும்பு ராஜகிரியவில் உள்ள ஒரு வீட்டில் வைத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி இந்த தம்பதியினர் 3 மாடி கட்டடத்தின் மேல் தளத்தில் வசித்து வந்துள்ளனர். மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கீழ்த்தளங்களில் வசித்து வந்துள்ளனர். சோதனையின் போது காணொளிகள் 3வது மாடியில் பதிவு செய்யப்பட்டுள்ளமை மற்றும் காணொளிகளில் காணப்பட்ட பின்னணியோடு தளபாடங்கள் மற்றும் உள்துறை அமைப்பு ஒத்துப்போவது அதிகாரிகளால் கண்டறியப்பட்டுள்ளது. காணொளிகளை பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட கையடக்க தொலைபேசி மற்றும் திருத்துதல், பதிவேற்றுதல் என்பவற்றுக்கு பயன்படுத்தப்பட்ட மடிக்கணினி ஆகியன அங்கிருந்து கைப்பற்றப்பட்டன. இந்த தம்பதியினர் அந்த தளத்தில் 334 காணொளிகளை பதிவேற்றியுள்ளமை விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பரிலிருந்து வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றோடு இவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் அதன்படி மாதத்துக்கு 8 காணொளிகளை வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் 1,50,000 தொடக்கம் 2 லட்சம் ரூபாய் வரை சம்பாதித்ததாகவும் அதிக பார்வைகளை பொறுத்து அதிக பணம் கிடைக்கும் என்றும் தம்பதியினர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இருவரும் வேலை இழந்தமையாலும் நிதி நெருக்கடிகளை எதிர்கொண்டமையாலுமே காணொளிகளை தயாரிக்க ஆரம்பித்ததாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த இணையதளம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை இலங்கையில் அணுக முடியாததாக இருந்தது என்றும் அதனால் தங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்படாது என்றும் தம்பதியினர் நம்பியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த தம்பதியினருக்கு குழந்தைகள் இல்லை என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் இன்று கொழும்பு அலுத்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.